Amsa dairy farm YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்றைக்கி அம்சா டைரிலேருந்து ரெண்டு தரமான நல்லா செவலை சட்டையில் ஒன்று, செம்பூத்து சட்டையில் ஒன்று, ரெண்டுமே தரமான பேட்ச் மாடுங்க, ரேர் கலர் மாடுங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, விவரம் என்ன, மாடு எங்கே இருக்குன்னு தெளிவாக தெரியுங்க. இந்த முதல் மாட்டோட விவரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செம்பூத்து பேட்சுங்க. செம்பூத்து, வெள்ளை, செவலை மூணு கலந்த ஒரு தரமான கலருங்க. மாடு ரெண்டாக நீத்துங்க. பல்லு 6 பல்லு முடிஞ்சு கடமுளப்பாக இருக்குதுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு 16 லிட்டரு கறவை சாலிட் எதிர்பார்க்கலாங்க மாட்டில். தலையீத்துலேயே 5 வரை கறந்துருக்குதுங்க மாடு. மாடு கண்ணின்னு ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. ஃபீடு தெளிவாக கொடுத்தா 16-17 லிட்டரு வரைக்கும் கறவை சாலிட் எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்லா ப்ரீலிங்க, நெட்டு நீளத்தில் சுழி சுத்தத்தில் ஒரு தெளிவான மாடுங்க. இந்த கலரு பார்த்திங்கன்னா எல்லாம் விரும்பி வாங்கக்கூடிய கலருங்க. மேக்ஸிமம் வீடியோ போட்டால் 1 மணி நேரம் 2 மணி நேரம் இது மாதிரி மாடுகள்லாம் அட்வான்ஸ் ஆகிடுதுங்க. ஏன்னா அந்த கலருக்கு வந்து அவ்வளோ டிமாண்ட் அதிகங்க. எல்லாம் விரும்பி வாங்கக்கூடிய கலருங்க. 100ல் ஒரு 10 மாடு தான் இந்த கலரில் உங்களுக்கு மாடே கிடைக்குங்க. அந்தளவுக்கு மாட்டில் தெளிவான மாடுங்க. நல்லா மடி செட்டுங்க. முன் மடி தொப்புள் வரைக்கும், பின் மடி அரை வரைக்கும் நல்லா ஏற்றங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 72,000 சொல்கிறேங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா சிவாஜி HFனு சொல்லுவாங்க. ஒரு சில ஏரியாவில் சேலம், சிவகிரி அந்த மாதிரி, கிருஷ்ணகிரி அது மாதிரி ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா சிவாஜி HFனு சொல்லுவாங்க. மாடு நல்லா ரேர் கலருங்க. செவலையில் ஒயிட் மிக்சிங்கில் ஒரு தெளிவான மாடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 17 லிட்டர் வரை கறவை தரக்கூடிய கெப்பாசிட்டி இல்லைங்க. மாடு நல்லா மடி செட்டுங்க. மடி நல்லா அண்டா மாதிரி வருங்க. இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. மாடு மேய்ச்சலுக்கோ தண்ணி தீனிக்கோ எல்லாம் தெளிவான மாடுங்க. நல்லா சம்சாரிக்கிட்ட அண்ணாங்கல் போட்டு மதியம் 1 மணி 2 மணி வரைக்கும் காட்டுக்குள்ளேயே நல்லா மேய்ஞ்சி எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகக்கூடிய மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் நரம்பு இருக்குதுங்க. அடிக்கு ஒரு காம்பு இருக்குதுங்க. மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ தெளிவாக இருக்குங்க மாடு. மாடு சுழி சுற்றுறது நல்லா ரேர் கலருங்க. சிவாஜி HFல ஒரு 100ல் ஒரு 5 மாடு தாங்க இது மாதிரி கலர் பேட்சில் ஒரு தெளிவான ப்ரீடில் கலர் பேட்சு தெளிவாக கிடைக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 73,000 சொல்கிறேங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு 5லேருந்து 17 லிட்டர் வரை கறவை எதிர்பார்க்கக்கூடிய ரகங்க. கலரும் ரேர் கலருங்க. மாடு வேணும்னு நினைக்கிறேன் டிஸ்பிளே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.